உலக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தற்போது நான் கூற விரும்புவது என்னவென்றால், நாம் நமது நாட்டில் எங்கு சென்றாலும் ஆங்காங்கே சாலைகளில் விளம்பர பதாகைகளை பார்த்திருப்போம். விளம்பர பதாகைகளை பார்க்கும் பொழுது சிலர் பொது சுவர்களில் விளம்பர பதாகைகளை ஒட்டுவார்கள். சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், விளம்பர பதாகைகளை கொண்டு போய் சில தனியார் குறிப்பிட்ட ஒரு சில இல்லங்களில் மதில் சுவர்களில் ஒட்டிவிடுகிறார்கள். மதில் சுவர்களில் அது ஒன்று தவறு. வேறு சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆங்காங்கே செல்வதற்கு ஊர் பலகை, இந்த ஊர் செல்ல வேண்டும், அந்த ஊர் செல்ல வேண்டும் என்று ஊரின் பெயர் பலகை அமைக்கப்பட்டு இருக்கும். அதன் மீது கொண்டு போய் விளம்பர பதாகைகளை ஒட்டி விடுவார்கள். கண்ணீர் அஞ்சலி விளம்பரம், பிறந்தநாள் விளம்பரம், ஏதேனும் திருவிழாக்கள் விளம்பரம், ஏதாவது ஒரு விளம்பரத்தை கொண்டு போய் பொது இடங்களில் ஊர் செல்லும் பலகை மேல், பெயர் பலகை மேல் ஒட்டி விடுகிறார்கள். அதுபோன்று ஒட்டும் பட்சத்தில் என்ன ஆகும் என்றால், ஒரு அவசர காலங்களில், அவசர நிலைகளில் ஒருவர் நமது ஊருக்கு வருகிறார், இல்லை நாம் வேறு ஒரு ஊருக்கு செல்கிறோம். ஒரு குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறோம் என்றால் மருத்துவமனைக்கு எவ்வழியே செல்ல வேண்டும் என்பது தெரியாது. ஏனென்றால் நமது மக்களில் சிலர் மருத்துவமனைக்கு செல்லும் வழி என்று உள்ளதை விளம்பர பலகை மேலே இவரின் விளம்பர பதாகைகளை ஒட்டி விடுவார்கள். அப்போது எப்படி தெரியும் மருத்துவமனைக்கு செல்வது எப்படி என்று? ஒரு குட்டி கதை ஒன்று கூறுகிறேன். இது என்னோட கதை கூறுகிறேன். ஒரு பெண்மணி ஒருவர் பிரசவத்தின் வலியில் துடித்து கொண்டு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பெண்மணியின் தாயார் என்ன செய்கிறார் என்றால், ஒரு ஆம்புலன்ஸ் அவசர ஊர்தியை அழைக்கிறார். அப்போது அந்த அவசர ஊர்தியும் வந்து விடுகிறது. வேகம் வேகமாக வந்து விடுகிறது. வந்து 4 ரோடு, 4 சாலை பிரிகிறது. 4 சாலை பிரியும் இடத்தில் இந்த இந்த ஊருக்கு இந்த சாலை செல்ல வேண்டும் என்று விளம்பர பதாகைகள் அரசாங்கம் வைத்திருக்கிறது. அந்த விளம்பர பதாகை மேலே நமது பொதுமக்களில் சிலர் விளம்பர பதாகைகளை, அவர்களின் சுய விளம்பர பதாகைகளை ஒட்டி விடுகிறார்கள். அப்போது அந்த ஊருக்கு செல்ல வேண்டிய வழி மறைந்து விடுகிறது. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் என்ன சொல்கிறார் என்றால், செல்வதற்கு வழி இல்லாமல் திசை தெரியாமல் நின்று விடுகிறார்கள் அங்கே. அப்போது அந்த பெண்மணி, கர்ப்பமான பெண்மணி பிரசவத்திற்கு செல்ல வேண்டும். எப்படி செல்வார்? இது யாருடைய தவறு? ஆம்புலன்ஸ் ஓட்டுநரின் தவறா அல்லது விளம்பரம் செய்கிறார்கள் அல்லவா பொதுமக்களில் சிலர், அவர்களின் தவறா? அப்போது ஒரு பிரசவம் என்பதே மறுபிறவி. ஒரு மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு இத்தகைய நிலை என்றால் நமது நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறது பாருங்கள். ஆகையால் நான் கூற விரும்புவது என்னவென்றால், பிரசவமாகட்டும், உடல்நிலை சரியில்லாததாகட்டும், யாவதாயினும் சரி, ஒரு ஊருக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கோ அல்லது துக்க நிகழ்ச்சிக்கோ சிலர் வருகிறார்கள் என்றால் விளம்பர பதாகைகள் தேவை, ஊரின் விளம்பர பதாகைகள். ஆகையால் அவரவர் அவரவர் சுய லாபத்திற்காக விளம்பரம் செய்கிறார்களே தவிர அவரவர் விளம்பரம் தனிப்பட்ட முறையில் செய்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் பொதுமக்களையோ அல்லது பொது சொத்துக்களின் மீதோ விளம்பரம் செய்யக்கூடாது என்பதே எனது கருத்து. ஆகையால் மக்கள் அனைவரும் இதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். இப்போது அந்த பெண்மணி பிரசவம் எப்படி பார்ப்பது, எப்படி அந்த பெண்மணி மருத்துவமனைக்கு செல்வார்கள், அந்த இரண்டு உயிரின் நிலை என்ன, எப்படி இருந்தால் என்ன செய்வது? ஆகையால் இதை நான் ஒரு கேள்விக்குறியாக வைக்கிறேன். மக்களுக்கு இதோட அர்த்தம் புரிய வேண்டும். ஓகேவா? மக்கள் விழிப்புணர்வு முக்கியம் தேவை. நன்றி, வணக்கம்.